ஒரு முறை நின்னு நினைச்சு பாரு. உன்னை பார்த்து நான் எப்போதும் உன் பக்கம்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் உனக்கு தேவையான நேரத்துல எங்கே இருந்தாங்க? நீ மெசேஜ் பண்ணி லாஸ்ட் seen பார்த்து, Online offline பார்த்து காத்திருந்த நாட்களை நினைச்சுக்கோ. அவங்களோட Silence தான் உன் இம்பார்ட்டன்ஸை காட்டுது. அவங்களுக்கு நீ ஒரு மனிதர் இல்ல, ஒரு யூஸ். யூஸ் பண்ற தேவையில்லாத நேரத்துல உன்னை இக்னோர் பண்ணுவாங்க. யாரையும் பிளைண்டா நம்பாதே. ஏன்னா சிலர் உன்னை சப்போர்ட் பண்றதில்ல, உன்னை silent-ஆ பயன்படுத்துறாங்க. இதுதான் உண்மை. இப்போ உன்னை பயன்படுத்துறவர்களை அடையாளம் காண 9 ஆழமான வழிகளை சொல்லுறேன். இந்த உண்மைகள் புரிஞ்சுக்கிட்டா உன் வாழ்க்கையில அவங்களுக்கு இடமே இருக்காது. காரணம் 1, அவர்கள் உன்னை நினைப்பது தேவைக்கு மட்டும். ஒருவர் உன்னை நினைவும் தேடவும் வருவது அன்பின் காரணமா அல்ல தேவையின் காரணமா? இரண்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, அன்பு வரும்போது அழைப்பார்கள், தேவை வரும்போது அழைப்பார்கள். ஆனா அன்பு தேவையில்லாத நேரத்திலும் வருவதே உண்மை பரிசு. தேவையில்லாத நேரத்தில் உன் பெயர் அவர்களின் மனதில் ஒரு நொடி கூட தோன்றவில்லை என்றால் அவர்கள் உன்னிடம் உணர்ச்சி தேடுறது இல்ல, உன்னிடம் பயன் தேடுறார்கள். அன்பு உணர்ந்த ஒருவர் நீ இல்லாத நேரத்திலும் உன்னை நினைப்பார். தேவைப்படுகிறவர் மட்டும் நீ பிஸியா இருந்த நேரம்தான் நெருங்குவார். சிலருக்கு நம்ம பிரசன்ஸ் ஒரு மதிப்பில்லை. ஆனா அவர்கள் ஆப்சன்ஸ் நம்மளை வலிக்க வச்சுக்கணும்னா நம்ம வேல்யூ தவறானவரிடம் போயிருச்சு. நினைச்சு பாரு அண்ணா, நீ எந்த பக்கம் நின்னுட்டே? நீ அவர்களை நினைத்த நேரத்துல அவர்கள் உன்னை நினைச்சாங்களா? அப்படித்தான் உண்மையை மெஷர் பண்ண முடியும். அன்பு ஈக்குவல் ரிட்டர்ன் அப்படின்னு இல்லை. ஆனா அன்புக்கு மினிமம் ஒன்றாவது லாயல்ட்டி இருக்கணும். அது இல்லை எனில் அது உறவு அல்ல, அது பயன்படுத்தப்படும் வாய்ப்பு. அவர்கள் உன்னை தேடுறது உன் காலம், உன் மனசு, உன் உதவி, அது அவர்களுடைய தேவைக்கு ஏற்பத்தான். நீயே உன்னிடம் கேளு, நான் ஒரு மனிதனா அல்ல சர்வீஸ் செய்யும் நிலையா? இந்த ஒரே கேள்வியே அந்த உறவின் நிறத்தை வெளிச்சம் போட்டு காட்டும். காரணம் 2, நீ வலிக்கிற நேரத்தில் அவர்கள் பொறுமை காட்ட மாட்டார்கள். மனிதன் எப்போது புரிஞ்சிக்கப்படணும்? அவன் சிரிக்கும் போது அல்ல, அவன் அழும்போதுதான். நீ வலி சொல்லுற போது யாராவது உன்னை கால்மா கேட்டா அவன் அன்பு உண்மை. ஆனா சிலருக்கு உன் வலி ஒரு பேர்டன். அவர்கள் மனதுல இவர் பிரச்சனை சொல்லறார் என்று ஒலிக்கிறது. அவங்களுக்கு உன் கண்ணீர் நாய்ஸ், அவ்வளவுதான். உன் நெஞ்சுக்குள்ள இருக்கும் பெயின் அவர்களுக்கு நியூஸ் மட்டுமே. அவர்கள் அடுத்ததுக்கு போலாம், இதுல என்ன இருக்குது, எங்க அளவுக்கு தான் சிறிய பிரச்சனை என்று சொல்லிவிடுவார்கள். அது அவர்களின் கேர் இல்லாததின் அடையாளம். நீ ஒரு முறை கேள், அவர் பேசுறதெல்லாம் தங்கள் கதையா அல்ல உன் மனசா? உன் கண்ணீரின் பின்னாலே ஒரு காரணம் இருக்கும், ஒரு கதையும் இருக்கும், ஒரு மூச்சு திணறலும் இருக்கும். அதை கேட்டுக்கொள்ளாதவர்கள் உன்னை உணரவே மாட்டார்கள். அன்பு கேட்கும்போது கவுன்சிலிங் இல்ல, அது சைலண்ட் அக்செப்டன்ஸ். உன் கண்ணீருக்காக மனசு கலங்காதவர்கள் உண்மை உறவுக்கு தகுதியில்லா காரணம். 3, நீ உதவி மறுத்தால் உறவு நடுங்கும். ஒரு மனிதரின் உண்மையான முகம் அவன் நெற்றியில் இல்லை, அவன் எதிர்பார்ப்பின் பின்னால் மறைந்திருக்கும். நீ எப்போதும் எஸ் சொல்லும்போது அனைவரும் ஏஞ்சல் போலவே இருப்பார்கள். ஆனா நீ ஒரு முறை நோ சொன்னால் ஏஞ்சல்ஸ் எவ்வளவு பேர் பர்சனலாக டீமன் மாதிரி நேச்சர் சேஞ்ச் பண்ணுவார்கள் பாரு.
உதவி மறுக்கும் போது அவர்களின் உணர்வு ரிவீல் ஆகும். உனக்கு அன்பு இருந்தா அவங்க சொல்வாங்க, பரவாயில்ல. ஆனா நம்மளை பயன்படுத்துறவங்களை அவசரமா டோன் மாற்றுவாங்க. அவங்க மனசுல கேட்கிற தாட், இவர் எனக்கு இன்னும் பயன்பட மாட்டாரா? அந்த கால்குலேஷன் அவங்களோட உண்மை. நம்ம உதவி அவங்களுக்கு கேரண்டி. நம்ம இல்லாம அவங்களின் கம்ஃபர்ட் பிரச்சனை. அதனால உதவி மறுக்கும் போது உறவு ஷிஃப்ட் ஆகும். அது பெயின்ஃபுல் ஆனாலும் அது clarity. காரணம் 4, உன் தனிமைக்கு மதிப்பு தரமாட்டார்கள். ஒரு மனிதன் உன்னை புரிஞ்சுக்கிறானா, அவர் உன் வேர்ட்ஸை மட்டும் கேட்கறது அல்ல, உன் சைலன்ஸையும் ஃபீல் பண்ணணும். நீ இனிமே பேச விருப்பமில்லாத நேரத்தில் கூட அவர் இன்சிஸ்ட் பண்ணி டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார் என்றால் அவர் உன்னுடைய மனநலனை இக்னோர் பண்றார். உனக்கு ஒரு நேரம் தேவை, ஒரு இடைவெளி தேவை, ஒரு Silence வேணும். அதை ஏற்க மாட்டேன்னா அது அன்பல்ல, அது ஓனர்ஷிப். அவங்க நினைப்பது நீ எப்போதுமே கிடைக்கணும். அந்த ஃபீலிங் டேஞ்சரஸ். உன்னிடம் உரிமை வைத்துக் கொள்வது எளிது. ஆனா உன் பிரைவசி, உன் பர்சனல் ஸ்பேஸ் அவர்களுக்கு மேட்டர் ஆகலனா அது உறவு இல்லை, அது பயன்படுத்தும் உத்தி. காரணம் 5, உன் கண்ணீரின் வெயிட் அவர்களுக்கு ஜீரோ. உன் கண்ணீர் விழும்போது உனக்கு தோன்றும் ஃபீலிங் என்ன? நான் தாங்க முடியல. ஆனா அவர்களுக்கு தோன்றும் ஃபீலிங், இவங்க அகேன் எமோஷனல். இதுதான் பெயின்ஃபுல் ட்ரூத். நீ சைலண்ட் கிரை பண்றப்போ உன் மனசு சிதறுகிறது. அவங்களுக்கு எந்த கில்ட்டியும் இல்லை, எந்த எம்பத்தியும் இல்லை. அவர் மனசு உன் வேதனைக்கு கனெக்ட் ஆகலனா அவர் உனக்கு க்ளோஸ் இல்ல. உள்ளார்ந்த கண்ணீர் உள் மனிதன் கேட்கும். யாருக்குமே தெரியாமல்தான் வலிக்குது. அந்த வலிக்கே கம்பேனியன் தேவை. அது உன் கண்ணீர் வைப் பண்ற ஒரு கை. அந்த கை அன்புடையருடைய கை. அன்பில்லாதோருக்கு நீ எவ்வளவு அழுதாலும் அது ஆறாத காயம். காரணம் 6, உன் நன்னயம் அவர்களுக்கு வெப்பன். நீ நல்லவன் என்பதால் அவர்கள் தவறு செய்ய செல்ஃப் பர்மிஷன் கொடுத்துக்குவார்கள். ஏனென்றால் நீ ஃபர்கிவ் பண்ணுவ என கேரண்டி இருக்கு. உன்னுடைய சாஃப்ட் மனசு அவர்களுக்கு டிக்கெட். எவ்வளவு வலி கொடுத்தாலும் நீ டாலரேட் பண்ணுவ. அந்த டாலரன்ஸ் அவர்களுக்கு லைசன்ஸ். நீ ஃபர்கிவ் பண்றது அவங்களுக்கு இன்விடேஷன். அவங்க மீண்டும் ரிப்பீட் பண்றாங்க. அதுதான் டாக்ஸிக் சைக்கிள். நன்னயம் ராங் பிளேஸ்ல கொடுத்தால் பலவீனம், ரைட் பிளேஸ்ல கொடுத்தால் பரிசு. காரணம் 7, தேவையின் முடிவு, உறவின் முடிவு. நேற்று தொடர்ந்து வந்தவரின் இன்றைய ஆப்சன்ஸ் காரணம் ஒண்ணுதான், அவர்களோட பர்பஸ் முடிவு. அன்பு முடியாதது பர்பஸ் முடியும் போதுதான். பர்பஸ் ஷிஃப்ட் ஆனதும் அவங்க மெசேஜ் டிசப்பியர். உன் ஃபேஸ் நோ லாங்கர் ப்ரையாரிட்டி. அவங்க டிஸ்டன்ஸ் பண்றாங்க, நீ சம்திங் ராங்னு அல்ல சம்திங் யூஸ்லெஸ்ன்னு. இந்த சைலண்ட் ட்ரிஃப்ட் அதிக டேஞ்சரஸ். ஏனென்றால் காரணமும் சொல்ல மாட்டார்கள். அது க்ளோஷர் இல்லாத முடிவு. காரணம் 8, நீ சொன்ன வலியை அவர் ஃபியூச்சர் பிளேமாக மாற்றுவார். நீ ஓபன் பண்ணின சீக்ரெட் அவர் மைண்ட்ல ஒரு லாக் வச்சிருப்பார். அந்த லாக்கு கம்பேஷனுக்காக இல்ல, கண்ட்ரோலுக்காக. ஃபியூச்சர்ல அவர் அந்த சீக்ரெட் ஓபன் பண்ணி பிளேம் அல்லது மேனிப்புலேஷன் பண்ணுவார்.
உன் ஃபெய்த் அவர்களுக்கு வெப்பன். நீ ஓப்பன் ஆயிருந்தது அவங்களுக்கு ஆக்சஸ். ஆக்சஸ் மிஸ்யூஸ் ஆனதும் ரிலேஷன்ஷிப் டிஸ்ட்ராய். அந்த காயம் ஆழமானது. ஏனென்றால் பிட்ரேயல் எதிரிடமிருந்து வராது, அது நெருங்கியவரிடமிருந்து வரும். காரணம் 9, நீ விலகினால் அவர்களுக்கு சுமை குறையும். நீ silent-ஆ விலகுறப்போ யாராவது உடனே அப்ரோச் பண்ணுவார்களா? அவர் வரவில்லைனா அது ஃபைனல் ட்ரூத். உன் ஆப்சன்ஸ் அவர்களுக்கு லாஸ் இல்லை, உன் டிஸ்டன்ஸ் அவங்களுக்கு ரிலீஃப். அதுதான் எல்லாவற்றிற்கும் இன்ட்ரெஸ்ட். நீ ஃபோர்ஸ் பண்ற உறவுகள் நமக்கு எப்பவும் வூண்டு தரும். பயனில்லாத உறவு இடம் பிடிக்கக்கூடாது. விலகுவது கொஞ்சம் வலிக்கும். ஆனா அந்த வலி வாழ்க்கை இல்லாமல் வாழ கற்றுத்தரும். கடைசி முடிவு, உன் உள்ளத்தை காத்துக்கொள்ள, உன் மன அமைதியை பாதுகாக்க, பயன்படுத்துபவர்களை வெறுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகுவது புத்தி. வலி வந்ததற்கு அந்த மனிதர் காரணமில்லை, நம்ம கவனக்குறைவுதான் காரணம். இப்ப கவனமாறு, உன் அன்பை பூரணமா கொடு. ஆனா தகுதியானவர்களுக்கே. அதுதான் உன் வாழ்வு கதையில அழகான திருப்பம். அதுதான் உன்னோட உண்மையான வெற்றி.